தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாட்டை எடுத்த திடீர் முடிவு, மனம் உடைந்து போன உறவுகள். சீமான் அடுத்து செய்ய போவது என்ன, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கோம். முதல்ல சாட்டை எடுத்த முடிவு அப்படின்னா, சாட்டை என்கிற அந்த யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் துரைமுருகன் அவர்களுடைய அந்த சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைமைக்கும் எவ்வித சம்மந்தமும் கிடையாது. அதில் வெளியிடுற கருத்துக்கள் நாம் தமிழர் கட்சியுடைய கருத்துக்களும் கிடையாதுங்கிறாங்க. அப்படின்னா அந்த கருத்துக்களுக்கெல்லாம் பொறுப்பேற்க துரைமுருகன் அவர்கள் தான் அப்படிங்கிறது மட்டும்தான் அதற்கான அர்த்தமே தவிர, இதனால் நாம் தமிழர் கட்சியை விட்டு அவர் விலகிவிட்டார், அவருக்கும் அண்ணன் சீமானுக்கும் முரண், இருவரும் சண்டையிட்டு கொண்டனர் பார்க்கக்கூடிய அத்தனை செய்திகளும் வெறும் கட்டுக்கதைகள் என்பதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து மனமுடைந்து போன உறவுகள் அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். எதற்காக உறவுகளுக்கு இது ஒரு காயத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, இந்த விடயம் கிடையாது. நேற்று இரவுல இருந்தே வந்து பார்த்திங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற அந்த அவருடைய பக்கத்தில் பதிவு பண்ண விடயத்தை மட்டும் அவர் கட் பண்ணி எடுத்திருக்காரு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அப்போ அவர் கட்சியை விட்டு விலகிட்டாரா, இல்லை விலக போகிறாரா, அதற்கான அறிகுறியா, யாரிடம் வந்து இந்த நிகழ்வெல்லாம் வந்து தெரிந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் தொடர்ச்சியாக மக்களும் அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை நேசிக்கக்கூடிய உறவுகளும் குழம்பி போயிருக்கிறார்கள். அதற்கான பதில் என்ன அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் அவர்களை வெளியிடுவது மட்டும்தான் சாலச் சிறந்தது. மற்ற அனைவரும் கூறுவது கட்டுக்கதையாகத்தான் இருக்கும். கேட்பதை வைத்தெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. அதிகாரப்பூர்வமாக என்ன வருதோ அதை தான் நம்மளால் பதிவு பண்ண முடியும். அதுதான் உண்மையும் கூட. அதே நேரத்தில் அவர் ஏன் அதை விளக்கினார் அப்படிங்கிறதுக்கான காரணம் அவர் சொல்வதற்கு முன்னாடி 1000 கதைகள் நிறைய பேர் பதிவு பண்ணுவதை பார்க்கும்போது நீங்கள் யாரும் இப்படி இருக்குமோ அப்படிங்கிறத நீங்களும் எழுத ஆரம்பிப்பதுங்கிறது கட்சிக்கு அநாகரிகமாகத்தான் போய் சேரும். ஏன்னா முடிவை அவர் வெளியிடுவார், அது எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். இருந்தாலும் ஒரு விடயத்தை பதிவு பண்ணியாகணும். சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒருவேளை நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டால், இல்லை அவரே விலகி போனாலும் கூட அவர் தமிழ் தேசிய பாதையை விட்டு விலகி போவதற்கான வாய்ப்பில்லை அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா அதற்காக பல நேர்காணலில் அவர் பதிவு பண்ணது தான் உயிர் உள்ளவரை அண்ணன் சீமானுடன் தான். ஒருவேளை அவர் வந்து பார்த்திங்கன்னா கட்சியை விட்டு விலகிட்டார் அப்படின்னாலும் அப்போவும் நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுட்ருக்கேன், அதில் பேசி போட்டுக்கிட்டு நான் அந்த மாதிரி என்னோடய பொழப்ப பார்த்துக்கிட்டு போவேன்னு சொல்லிட்டு தான் அவர் கூறியிருக்கிறார். அதற்காகத்தான் இதை பதிவு பண்ணுவது. இதனால் சீமான் அடுத்து செய்ய போவது என்ன அப்படின்னா, 2026 தேர்தல் வருகிறது. அப்போ இதில் வந்து பல செய்திகள் பதிவிடுறாங்க அப்படின்னா அந்த செய்திகளுக்கு சீமான் பொறுப்பேற்க முடியாது, தலைமை பொறுப்பேற்க முடியாது. ஆனால் தலைமை பொறுப்பேற்று கொள்ளணுங்கிற மாதிரி யாரும் பேசிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அறிக்கை. மற்றபடி இங்கே வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதையும் மீறி நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கிறத ஏன் சாட்டை துரைமுருகன் எடுத்தாருங்கிறதுக்கான கேள்விக்குமான பதில் அவர் கூறுவதால் மட்டும்தான் அது நம்பகத்தன்மையாக இருக்கும் என்பதை இதன் மூலமாக நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.